வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி, ஒரு அட்டகாசமான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பலாப்பழ பாயாசம். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாகவும் செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இந்த சீசனில் நம்ம பலாப்பழ பாயாசம் செய்யலைன்னா எப்படி? வாங்க செஞ்சு பார்த்துடலாம். இப்போ வந்து ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பலாப்பழம் வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது நம்ம அரைச்சியும் சேர்க்கலாம். ஆனால் வந்து கட் பண்ணி சேர்க்கும்போது அங்கங்கே நமக்கு கடிப்படும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜவ்வரிசி சேர்க்குறேன். இது வந்து சின்ன சின்ன ஜவ்வரிசின்றதுனால நான் ஒரு 20 நிமிஷம் வந்து தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய ஜவ்வரிசி சேர்க்குறீங்கன்னா தனியாக வேக வச்சியும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா ஊற வச்சு நம்ம இதோட சேர்த்து பலாப்பழத்தோடு சேர்த்து வேக வச்சிடலாம். இப்போ நான் ஊற வச்ச ஜவ்வரிசியும் இதோட சேர்த்து இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றி ரெண்டுத்தையும் நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்த உடனே நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டோம்னா சூப்பராக பலாப்பழமும் வெந்துடும். நமக்கு வந்து ஜவ்வரிசியும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். நல்லா வெந்துடும். அடிக்கடி கிளறி விட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ ரெண்டும் வெந்துருச்சு. இப்போ இனிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெல்லம் வந்து இதுக்கு தேவையான வெல்லம் வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ கரைச்சி வச்ச வெல்லமும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். இந்த இனிப்பெல்லாம் வந்து ஜவ்வரிசி பலாப்பழத்துலலாம் இறங்கட்டும். நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசிக்கு பதிலாக நம்ம வந்து பைத்தம்பருப்பு வேக வச்சு அதையும் வந்து இதோட சேர்க்கலாம். ஜவ்வரிசி சேர்க்க வேண்டான்னா அதுவும் நல்லாயிருக்கும். பைத்தம்பருப்பு பலாப்பழ பாயசமும் நல்லாயிருக்கும். இது அங்கங்கே பார்க்கறதுக்கு வந்து நம்மளுக்கு அழகாக இருக்குன்றதுனால ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட வந்து ஒரு 2 ஏலக்காய் தட்டி போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்யில் வந்து முந்திரியும் சின்ன சின்ன கட் பண்ண தேங்காயும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா வந்து நமக்கு பலாப்பழமே அங்கங்கே கடிப்படும் பார்த்திங்களா, அதுவே சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக இறக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா தேங்காய் பால் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். அதோடய ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததும் ஒரு கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். சூப்பரான பலாப்பழ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. சும்மாவே வாங்கி சாப்பிட்ருவோம். ஆக்சுவலாக அது பலாப்பழத்தை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது, அப்படியே சாப்பிட்ருவோம். இருந்தாலும் வந்து இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயசம் செஞ்சு சாப்பிடலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த பலாப்பழம் ஜவ்வரிசி எல்லாத்தையும் பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அதை விட சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்ப இதே மாதிரி ஒரு அட்டகாசமான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.